அப்ப தேவனுக்கு என்று காணிக்கை கொடுப்பது தேவனுடைய கட்டளை. அதுல பாருங்களேன், மல்கியா மூன்றாம் அதிகாரம் எட்டுல இருந்து பதினோரு வசனம் நீ வாசித்தா ஆண்டவர் ஒரு காரியம் சொல்றார் பாருங்க. மல்கியா மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா? நீங்களோ என்னை வஞ்சிக்கிறீர்கள். எதினால் உம்மை வஞ்சித்தோம் என்கிறீர்கள். தசம பாகத்திலும் காணிக்கையிலும் தானே நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள். ஜனத்தாராகிய நீங்கள் எல்லாரும் என்னை வஞ்சித்தீர்கள். ஆண்டவர் பாருங்க, நேரடியா சொல்றார், நீங்க என் ஜனம்தான், என்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க தான், என்னால் அழைக்கப்பட்டவங்க தான், ஆனா நீங்க சபிக்கப்பட்டவங்க. அதே வார்த்தையை கர்த்தர் சொல்றார், நீங்க சபிக்கப்பட்டவங்க. ஏன் ஆண்டவரே அப்படின்னு சொன்னா, என்ன நீங்கள் வஞ்சித்தீர்கள், என்ன நீங்க ஏமாற்றினீர்கள். எதுல நாங்க வஞ்சித்தோம் அப்படின்னு கேட்டா, தசம பாகத்திலும் காணிக்கையிலும் நீங்கள் என்னை வஞ்சித்தீர்கள். அப்ப ஆண்டவருடைய கட்டளை என்ன? தசம பாகம் கர்த்தருக்குரியது. உடைய வருமானத்துல பத்துல ஒன்று கர்த்தருக்குரிய. தசம பாகம் என்பது பத்துல ஒன்று. நூறு ரூபாய் உங்களுக்கு வருமானம் வந்தா அதுல பத்து ரூபாய் கர்த்தருக்குரியது. ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வருமானம் வந்தா அதுல நூறு ரூபாய் கர்த்தருக்குரியது. பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு வருமானம் வந்தா அதுல ஆயிரம் ரூபாய் கர்த்தருக்குரியது. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீங்க எனக்கு தசமபாகம் கொடுக்கல, காணிக்க சரியா கொடுக்கல, என்னை வஞ்சித்தீர்கள். அதனால உங்களுக்கு சாபம், அதனால வறுமை, பண கஷ்டம், இந்த பண பிரச்சனை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யோசித்து பாருங்க, ஏன் வறுமை என்கிற சாபம், ஏன் கடன் பிரச்சனை என்கிற சாபம் நம்முடைய குடும்பத்தை தொடருகிறது? நீங்கள் கர்த்தரை வஞ்சித்திருக்கலாம், கர்த்தரை ஏமாற்றி இருக்கலாம், தசமபாகம் கர்த்தருக்கு கொடுக்காம ஏமாற்றி இருக்கலாம். எனக்கு அன்பானவர்களே, யோசித்து பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, என் ஆலயத்திலே ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டகசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போக மட்டும் உங்களை ஆசீர்வதிக்கிறேனோ இல்லையோ என்று சோதித்து பாருங்கள். ஆண்டவர் சவால் விடுகிறார், சேலஞ்ச் பண்ணுகிறார். என்னை சோதிச்சு பார், நான் இடங்கொள்ளாமற் போக மட்டும் உன்னை ஆசீர்வதிப்பேன். சேலஞ்ச் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எதுல? தசம பாகத்தை கொடுத்து பார், நான் வானத்தின் பலகணிகளை திறந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், இடங்கொள்ளாமற் போக மாட்டோம். ஆண்டவர் பொய் சொல்லுகிறவர் அல்ல, ஆண்டவர் மனம் மாறுகிறவர் அல்ல. சரியா நீங்க தசமபாகம் கொடுத்து கர்த்தருக்குரியதை கர்த்தருக்கு கொடுத்து நீங்க வாழ்ந்து பாருங்க, பண கஷ்டமே இல்லை, கடன் பிரச்சனையே இல்லை, ஒரு நிறைவான ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகும். நிறைய பேர் காணிக்க கொடுக்கிறோம், ஆனா பத்துல ஒன்று, குறைஞ்சது பத்துல ஒன்று கொடுக்கணும். அதான் பழைய ஏற்பாட்டு காலத்துல பத்துல ஒன்று, புதிய ஏற்பாட்டு காலத்துல குறைஞ்சதுதான் பத்துல ஒன்று கொடுக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க. எத்தனை பேர் ஒழுங்கா தசமபாகம் கொடுக்கிற நீங்களே யோசித்து பாருங்க. வருமானத்துல கணக்கு பண்ணி கரெக்டா தசமபாகம் கொடுக்கிறோமா? தென்னந்தோட்டம் வச்சிருக்கிறீங்களா? ஆயிரம் தேங்காய் பறிச்சா நூறு தேங்காய் கர்த்தருக்குரியது.
ஆனா நம்ம என்ன செய்வோம்? அஞ்சு தேங்காய் கொண்டு போய் சர்ச்சில் வச்சுட்டு ஏப்பம் விட்டுருவோம். ஆண்டவர் அதான் சொல்ல, நீ வஞ்சிக்கிற என்ன, ஏமாற்றுகிறாய் என்ன. நூறு மூட்டை அரிசி விளைஞ்சா அதுல பத்து மூட்டை யாருக்கு? அதான் தசமபாகம். நம்ம ரெண்டு மூட்டை கொடுக்கறதே பெருமையா பேசிக்கிட்டு இருப்போம். நான் ரெண்டு மூட்டை கொடுத்துட்டேன். ஆண்டவர் சொல்றார், நீ என்னை ஏமாற்றுகிறாய், நீ வஞ்சகன், நீ என்னை வஞ்சிக்கிறாய், எப்படி ஆசீர்வதிக்க முடியும்? நான் சொல்றது புரியுதா? இது நீங்க விளங்கிக் கொள்ளுங்க, வேத வசனத்தை புரிந்து கொள்ளுங்க. பத்துல ஒன்று கர்த்தருக்குரியது. அதுல குறைஞ்சதுன்னா நீங்க கர்த்தரை ஏமாற்றுங்கன்னு கர்த்தரே சொல்லுகிறார். என்னை வஞ்சிக்கிறீங்க, என்னை ஏமாற்றுகிறீங்க, தசமபாகத்தை கொடுக்காம கொஞ்சத்தை கொடுத்துட்டு ஏமாற்றுகிறீர்கள். அனனியாவும் சப்பீராளும் எல்லாம் கர்த்தருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பணத்தை ஏமாற்றி எடுத்ததுனால என்ன ஆனாங்க? விழுந்து செத்தார்கள். விசுவாசிகள் தான், ரட்சிக்கப்பட்ட ஞானஸ்தானம் எடுத்தவங்க தான், கர்த்தரை வஞ்சித்ததுனால விழுந்து செத்தார்கள். அப்போ தேவனுக்கு கொடுக்கிற காரியத்துல நம்ம சரியா இல்லை. அதனாலதான் கடன், அதனாலதான் வறுமை, அதனாலதான் பிரச்சனைகள். அதனால தசம பாகம் கர்த்தருக்குரியது, அதை மறந்துடக்கூடாது. அநேக ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு வாலிபன் அமெரிக்கா தேசத்துல படிச்சு முடிச்சிட்டான். வேலை தேடி தேடி அலைந்தான். பல இன்டர்வியூக்கெல்லாம் போனான், வேலை கிடைக்கல. அவன் ஊர்ல இருந்து ஒரு போட்டு வழியாதான் ரோட்டுக்கு வந்து அங்கிருந்து அவன் போகணும். ஒரு நாள் அந்த படகுல அவன் பிரயாணம் பண்ணி கொண்டிருந்தான். அவன் வீட்டுல இருந்து ஒரு இன்டர்வியூக்காக, நேர்முக தேர்வுக்காக அவன் பிரயாணப்பட்டு போனான். ஃபைல்லாம் வச்சிருக்கிறான், சர்டிபிகேட்ஸ், ரொம்ப துக்கத்தோடு இருந்தான். அந்த படகுல ஓட்டி அந்த படகை ஓட்டி கொண்டு வந்த ஒரு ஏழை மனுஷன் கேட்டான், தம்பி நீ ஏன் துக்கத்தோடு இருக்கிற அப்படின்னு கேட்ட போது சொன்னான், ஐயா நான் ஒரு இன்டர்வியூக்கு போறேன், நான் ஏழை குடும்பத்தை சார்ந்தவன், எங்க அப்பா அம்மா இப்படியே என்ன படிக்க வச்சாங்க, எத்தனையோ இடத்துக்கு இன்டர்வியூக்கு போனேன், எனக்கு வேலை கிடைக்கல, வருமானத்துக்கு வழி இல்லை, இப்போ ஒரு இன்டர்வியூ இருக்குது, இதாவது எனக்கு கிடைக்குமான்னு தெரியல, அதான் துக்கத்தோடு இருக்கிறேன்னு சொன்னான். அந்த படகோட்டி சொல்லுகிறான், தம்பி நான் உனக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறேன், சரியா, உனக்கு நல்ல வேலை கிடைக்கும், நீ ஆசீர்வாதமா இருப்ப. சொல்லுங்க ஐயான்னு கேட்டான். நீ ஆண்டவரை விசுவாசிக்கிறியா? இயேசு உனக்காக மரித்தவர், ரத்தம் சிந்தினவர், ஆனா விசுவாசிக்கிறையா, அவரை நம்புறேன்னு சொன்னான். சரி, அவருக்கு நீ காணிக்க கொடுக்கணும், தசம பாகம் கொடுக்கணும். உனக்கு ஒரு வேலை கொடுத்தா பத்துல ஒரு வருமானத்துல உனக்கு கிடைக்கிற சம்பளத்துல பத்துல ஒன்று கர்த்தருக்கு கொடுத்துடணும். சரியா, நீ கொடுத்துருவியா? நீ ஒரு பொருத்தனை பண்ணிக்க, உனக்கு வேலை கிடைக்கும். அந்த வாலிபன் சொன்ன, சரி ஐயா, நான் ஆண்டவருக்கு கொடுத்துறேன், பத்துல ஒன்று கர்த்தருக்கு, ஆண்டவருக்கு நான் கொடுத்துறேன்னு சொல்லி படகுல தீர்மானம் பண்ணினான். அந்த இன்டர்வியூக்கு போனா வேலை கிடைத்து விட்டாரு. அல்லேலூயா.
அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். நான் தசம பாகம் கொடுப்பேன்னு ஜெபம் பண்ணேன், ஆண்டவர் எனக்கு வேலை கொடுத்து விட்டார் என்று. அந்த வாலிபனுக்கு சம்பளம் வாங்கின உடனே அது ஆண்டவருடைய பாதத்தில் வைத்து ஜெபம் பண்ணுவான். ஆண்டவரே, நீர் கொடுத்த சம்பளத்துக்காய் ஸ்தோத்திரம், இந்த வேலை செய்ய பலன் கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். ஜெபிச்சு முடிச்ச உடனே பத்துல ஒன்றை எடுத்து கர்த்தருக்குன்னு வச்சிருவான். இது தேவனுக்குரியது, கர்த்தருக்குரியதுன்னு சொல்லி பத்துல ஒன்று கரெக்டா எடுத்து வச்சிருவான். மீதிதான் அவன் தனக்குன்னு செலவு செய்வான். தசமபாகம் கொடுக்க கொடுக்க ஆண்டவர் பாருங்க, அவனுக்கு பதவி உயர்வு, ப்ரமோஷன் கிடைத்தாரு. மேனேஜர் ஆனா நல்ல ஒரு பெரிய நிலைமைக்கு வந்துட்டான். சம்பளம் அதிகமாக அதிகமாக தசமபாகத்தை மட்டும் குறைக்கவே இல்லை, கரெக்டா கொடுத்து கொண்டே இருந்தான், கரெக்டா கொடுத்து கொண்டே இருந்தான். அவனுக்கு சம்பளம் பெருக பெருக தேவனுக்கு கொடுப்பதும் பெருகிற்று. ஆண்டவர்கிட்ட சொன்ன, ஆண்டவரே, நீர் எவ்வளவு கொடுத்தாலும் பத்துல ஒன்று உமக்கு தருவேன், நான் வந்து அதுல குறைக்கவே மாட்டேன்னு சொல்லி மேனேஜர் ஆனா கொஞ்ச நாள்ல அந்த அந்த கம்பெனிக்கு பார்ட்னர் ஆகிவிட்டான். கொஞ்ச நாள்ல அந்த கம்பெனிக்கு ஓனர் ஆகிவிட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. அதன் பிறகு பாருங்க, பத்து சதவீதம் கொடுத்தது இருபது சதவிகிதம், முப்பது சதவிகிதம், நாற்பது சதவிகிதம், பாதிக்கு மேல கர்த்தருக்கு நீ கொடுத்து கொடுத்து பிறகு தொண்ணூறு சதவிகிதம் லாபத்துல தொண்ணூறு சதவிகிதம் கர்த்தருக்கான். அல்லேலூயா சொல்லுங்க. நம்ம பல்லு விளக்குறதுல கோல்கேட் பற்பசை, அதனுடைய சரித்திரம் இதுதான். கோல்கேட் பற்பசை அந்த பேஸ்ட், அதனுடைய ஓனருடைய வரலாறு இது. இது கதை இல்லை, உண்மை சம்பவத்தை நான் சொல்லுகிறேன். அப்படிதான் அந்த ஆசீர்வாதம் இன்னைக்கு உலகம் முழுவதிலும் கோல்கேட் பர்பஸ் என்ன தெரியுதுல, எல்லா நாட்டுக்கும் போனாலும் இருக்குது. அதை ஆரம்பித்தது ஒரு தேவனுடைய பிள்ளை. கர்த்தருக்கு கொடுக்க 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 தான் கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ணினார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப தேவனுக்கு அந்த உண்மையா கொடுக்கணும், கரெக்டா கொடுக்கணும், சந்தோஷமா கொடுக்கணும். சிலருக்கு ஆயிரம் ரூபாய் வருமானம் வரும்போது சந்தோஷமா நூறு ரூபாய் காணிக்கை கொடுத்துருவாங்க. பத்தாயிரம் ரூபாய் காணிக்கை வருதுன்னா கூட இந்த காலத்துல ஓகே ஆயிரம் ரூபாய் தானே கர்த்தர் கொடுத்துருவோம் அப்படின்னு ரெண்டு ரூபா ஆசீர்வதிச்சு ஐம்பதாயிரம் ரூபாய் இப்ப லாபம் வருதுன்னு வைங்க, சம்பளம் ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படி வந்தா எவ்வளவு காணிக்கை கொடுக்கணும்? ஐயாயிரம் ரூபாய். ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கினா பத்தாயிரம் ரூபாய். பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணுமா? யோசனை வந்துடும். பெரிய பெரிய காசா இருக்கிற பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணுமா? ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வரைக்கும் சந்தோஷமா மகிழ்ச்சியா கொடுத்திருப்பாங்க. இப்ப பத்தாயிரம் கொடுக்கணும்னு உடனே கஷ்டம். சிலருக்கு அப்படிதான். ஒரு குடும்பத்தார் அப்படி ஜெபிச்சாங்க, கர்த்தர் சம்பளத்தை உயர்த்தி கொண்டே வந்தார். இப்ப பத்தாயிரம் ரூபாய் காணி கொடுக்கணும்னா கஷ்டம்.
அப்ப ஒரு ஊழியக்காரர் வந்தார், ரொம்ப துக்கத்தோடு இருந்தாங்க. என்ன துக்கமா இருக்கிறீங்க? ஒரு பிரச்சனை, அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. என்ன பிரச்சனை ஏன்ட்டு சொல்லுங்க, நான் சொல்யூஷனுக்காக ஜெபம் பண்ணுவோம். அப்பதான் சொன்னாங்க, ஆயிரம் ரூபாய் காணி ஆண்டவர் கொடுத்த போது நூறு ரூபா நல்லா சந்தோஷமா காணி கொடுத்தேன். பத்தாயிரம் ரூபா வந்தப்ப ஆயிரம் ரூபா நல்ல சந்தோஷமா காணி கொடுத்தேன். ஐம்பதாயிரம் ரூபா வருமானம் வந்துச்சு, ஐயாயிரம் ரூபா கூட சந்தோஷமா கொடுத்தேன். இப்ப ஒரு லட்சம் ரூபா வருதா, பத்தாயிரம் ரூபா பெரிய தொகை இல்லை, அதை கொடுக்கணும்னா இப்ப மனசு கஷ்டமா இருக்குது, சந்தோஷமா கொடுக்க முடியல. உடனே ஊழியர், இதுதான் பிரச்சனையா? இது பிரச்சனையே இல்லை, நம்ம ஜெபிக்கலாம், ஆண்டவர் சொல்யூஷன் தரும். அப்படியா பாஸ்டர்? ஆமா, முழங்கால் போடுங்க. ஜெபம் பண்ணார். ஆண்டவரே, இவங்க ஐம்பதாயிரம் ரூபாய் நீர் கொடுத்தனால ஐயாயிரம் ரூபாய் சந்தோஷமா காணி கொடுத்தாங்க. நீர் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தனால பத்தாயிரம் ரூபாய் அவங்களால காணிக்க சந்தோஷமா கொடுக்க முடியல, அதனால அவருடைய வருமானத்தை ஐம்பதாயிரமா குறைச்சிரும் ஆண்டவரே. அப்படிதானே ஜெபிக்க முடியும், வேற எப்படி ஜெபிக்க முடியும்? அப்படிதான் கர்த்தர் அப்பதான் அவர் உணர்ந்தார், ஐயோ ஆண்டவரே என்னை மன்னியும், நீர் கொடுத்தது உமக்கு சந்தோஷமா நான் தரணும், மகிழ்ச்சியா கொடுக்கணும். கர்த்தர் கொடுக்கிறார், முறுமுறுத்து கொண்டு அல்ல, சந்தோஷமா கொடுக்க வேண்டிய அளவு நம்ம கொடுக்கானாலதான் நம்ம வீட்டுக்குள்ள இன்னும் வறுமை இருக்கிறாரு, கடன் பிரச்சனை இருக்கிறாரு. கர்த்தரு கொடுக்க வேண்டிய அளவு கொடுக்கல. பணம் வந்த உடனே முதல்ல ஜெபம் பண்ணி கர்த்தருக்குரியதை பிரிச்சிடணும், கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை எடுத்து வச்சிடணும். சிலர் கர்த்தர்கிட்டே கடன் வாங்குறதான், தசம்பாகத்தை எடுத்து வச்சுட்டு ஆண்டவர் இந்த மாசம் எடுத்து செலவு பண்ணிக்கிறேன், அடுத்த மாசம் சேர்த்து தந்துடுறேன், அப்புறம் அடுத்த மாசம் கர்த்தர் மறந்துடுவார்ல. கர்த்தர் மறக்க மாட்டாரு. நீங்க நினைச்சு அப்படியே வந்து வந்துதான் உங்க வாழ்க்கையில சாபம் ஆயிடுச்சு. யோசித்து பாருங்க, கர்த்தருக்குன்னு எடுத்து வச்சார எத்தனை பேர் அப்புறம் உங்களுக்குன்னு செலவு பண்ணிட்டு கர்த்தரிடத்துல சொல்லிக்கலாம். அது குறித்த ஒரு அக்கறை இல்லை நிறைய பேருக்கு, அதனுடைய முக்கியத்துவம் தெரியல நிறைய பேருக்கு. எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு இயேசு உடைக்கிற ஊழியத்தை பாக்குறீங்க, இவ்வளவு ஆசீர்வாதத்துக்கு ஒரு ரகசியம் என்ன தெரியுமா? ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். என் ஊழியத்தின் ஆரம்ப காலத்திலிருந்தே சொன்னா, மகனே உன் ஊழியத்துக்கு ஜனங்க காணிக்கை கொடுக்கறாங்க, அதுல தசம பாகத்தை வேற ஊழியத்துக்கு கொடு. இது எல்லாமே ஊழியத்துக்கு தான். சுவிசேஷம் அறிவிக்க, மிஷினரி ஊழியம், சர்ச்சு கேட்டதான் நாங்க எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் செலவு பண்றோம் உள்ள பணத்துல எல்லாம். ஆண்டவர் சொல்றாரு, இதுல இருந்து தசம பாகத்தை இன்னொரு ஊழியக்காரனுக்கு கொடு, ஒரு சர்ச்சு கேட்ட கொடு, ஒரு ஏழை ஊழியக்காரனை தாங்கு, மிஷினரிகளுக்கு கொடு, மற்றவங்களுக்கு கொடு, தேவை உள்ளவங்களுக்கு. கர்த்தர் கற்றுக் கொடுத்தார். ஊழியத்தின் ஆரம்ப காலத்திலிருந்து அதை செய்கிறோம். தசம பாகத்துக்கும் அதிகமாகத்தான் கொடுக்கிறோம். நாங்க கொடுக்க கொடுக்க கர்த்தர் இடங்கொள்ளாமற் போக மட்டும் எங்களை ஆசீர்வதிக்கிறார். வானத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. இதான் ரகசியம்.
தேவனுடைய கூடாரம் பாருங்க, தடையில்லாம வேலை நடந்துகிட்டே இருக்கு. காரணம் என்ன தெரியுமா? தேவனுடைய கூடாரத்துக்கு நீங்க கொடுக்கிற காணிக்கையில தசமபாகம் எடுத்து வட இந்தியால இப்பவே நிறைய சர்ச்சை கட்டிட்டோம். தேவனுடைய கூடாரத்துக்கு நீங்க கொடுக்கிற காணிக்கையில தசமபாகம் எடுத்து நிறைய சர்ச்சை கட்ட அனுப்பிட்டோம். வட இந்தியாவில் ஆலயம் கட்டுகிறோம், கொடுத்து கொண்டே இருக்கிறோம். அதான் ரகசியம். வேத வசனத்தின்படி வாழ நீங்க உங்களை ஒப்பு கொடுங்க. வேத வசனத்தின் ஆசீர்வாதம் எல்லாம் உங்களுக்கு வரும். இடங்கொள்ளாமற் போக மாட்ட ஆசீர்வாதம் வரும். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அதான் பாருங்க, அந்த மகள் கர்த்தருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து தேவ சமூகத்திலே காணிக்கை கொண்டு வருகிறாள். நீதி.